ரெடியாப்பா? சின்ன பந்து பெரிய பந்து விளையாட்டு விளையாடலாமா? டீச்சர் வந்து உங்கள் கையில் சின்ன பந்து பெரிய பந்து கொடுத்துருக்கேன். டீச்சர் சின்ன பந்துனா சின்ன பந்தை தூக்கி காட்டணும், பெரிய பந்துனா பெரிய பந்தை தூக்கி காட்டணும். விளையாடலாமா? சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து. Out. Harish out, Smile out, Lakshi out. உட்காரு, அப்படியே உட்காரு. சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து. அரிசி அவுட்டு, உட்காரு. பெரிய பந்து, பெரிய பந்து. நகுல் அவுட்டு. சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து. இவா அவுட்டு, உட்காரு. சாய் இப்படி வா, சாய் இப்படி வா, பக்கத்தில் வா. ஆ, இப்படி வா, நில்லு. சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, சின்ன பந்து, பெரிய பந்து, பெரிய பந்து, சின்ன பந்து, சின்ன பந்து. அவுட்டு சாய் அவுட்டு, உட்காரு. மோனிஸ்க்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. மோனிஸ் கிளாப் பண்ணுங்க. Very good, very good.